ரெண்டு புள்ளி ஒம்பது ஒன்று சென்ட்டில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் கட்டின ஒரு சூப்பரான வீடு. இதை அந்த வீட்டில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோவில்பட்டியில் மெயினான லொக்கேஷனான கிருஷ்ணா நகரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த கிருஷ்ணா நகரில் தான் நமக்கு வந்து government arts and science college இருக்குது. அப்புறம் ஹாக்கி கிரவுண்ட் இருக்குது. பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்து கதிரேசமலை கோயில் இருக்குது. அப்புறம் நல்ல செம்மண் தரை. இந்த ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்டேஜ் நமக்கு முப்பத்தி ஏழுக்கு முப்பத்தி நாலு அடி சைஸில் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று அமைஞ்சிருக்கு. வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பேசிஸான போர்ட்டிக்கோ, ஒரு சிட் அவுட், அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், அடுத்து ஒரு கிச்சன் டைனிங், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அப்புறம் ஒரு செகண்டரி பெட்ரூம், ரெண்டுக்கு அட்டாச் டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட் இதாக இருக்குது. இதோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட், அப்புறம் எல்லோ, அப்புறம் கிரே, ப்ரௌன் இந்த காம்பினேஷனில் ரொம்ப எலகண்டாக நல்ல லைட்டிங் செட்டப்போட சூப்பராக அமைஞ்சிருக்கு. க்ரூ கட்டிங்லேயும் வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ்லேயும் சூப்பராக இதோட வீட்டோட எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ இது போக இது ஒரு நார்த் ஃபேஸிங் வீடுங்கிறதுனால வீட்டோட புதன் மேட்டில் நம்மளோட வீட்டோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு ரெண்டு கேட் இருக்குது. உள்ள நுழையும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கார் நிப்பாட்டுறதுக்காக தனியாக ஒரு கேட் வச்சு ஒரு போர்ட்டிக்கோ, அடுத்து வீட்டோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட் போகிறதுக்காக இன்னொரு கேட். இது வந்து எம்எஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. ஸோ எல்லா குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு மெட்டாலிக் கேட் இருக்குது. இது அழகாக வந்து உட்டன் ஸ்ட்ரைப்ஸில் பெயிண்ட் பண்ணி அவுட்டரில் பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணி ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அடுத்து இப்போ உள்ளே வரோம். உள்ளே நுழைஞ்ச உடனே நம்ம போர்ட்டிக்கோ தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் பண்ணுறோம். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை அடிக்கு அந்த படிக்கட்டோட சேர்த்து பதினெட்டு அடி அப்படிங்கிற சைஸில் இருக்குது. ஒரு பெரிய காரை இதில் நம்ம அகாமடேட் பண்ணிக்கலாம். இதில் வாஸ்துப்படி நமக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இந்த ஈசானிய மூலையில தான் போர் அமைஞ்சிருக்கு. இது ஐநூறு அடி ஆழத்துல ஆறரை இன்ச் அகலத்தில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சம்பு, நல்லதண்ணி தொட்டிகள் சம்பு நமக்கு இது ஈசானிய மூலையில அறுந ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில சம்ப் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இதோட ஃப்ளோரிங் வந்து நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒன்னே கால் அடிக்கு ஒன்னே கால் அடியில நல்லா ஃபுல்லி வெட்டிஃபைடு பாடியில நல்ல ஆன்டி ஸ்கிட்டிங் ப்ராப்பர்ட்டியோட அழகா அமைஞ்சிருக்கு. ஸோ எவ்வளோ பெரிய லோடு வந்தாலும் இந்த ஃப்ளோரிங் வந்து நமக்கு அழகா தாங்கும். அடுத்தது இங்கேயே நமக்கு வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. இது வீட்டோட அக்னி மூலையில கனெக்ட் பண்ணி கிச்சன் இருக்கும். அதுக்கு அடுத்து இந்த ஸ்டேர் கேஸ் இருக்கு. இது கீழேயுமே யூட்டிலிட்டி ஏரியா இருக்கும். ஸோ இதே வாஷிங் மிஷினுக்குள்ள ஏரியா எல்லாமே இருக்கும். ஸோ இது வாஷ் ஏரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம மோட்டரில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த அக்னி மூலையை கனெக்ட் பண்ணி இது எல்லாமே நம்ம வச்சிரோம். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டியது வந்து இதோட வால் டைல உள்ள பார்த்தீங்க அப்படின்னா நல்லா த்ரீ டெக்ஸ்டர்ல அழகா வந்து கிரே கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா இதோட வால் டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும், ரொம்ப டஸ்ட் பட. அடுத்ததாக நம்ம உள்ள வரும்போது ஒரு சூப்பரா இதோட வீட்டோட மெயின் படியை வந்து டிசைன் பண்ணிருக்காங்க.
ப்ரௌன் கலர்ல த்ரெட்டும் கீழே உள்ள ரைசர்ல நமக்கு வந்து ஒயிட் கலர்ல டைல்ஸும் அழகாக ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஸோ இதில் நை நான் அதோட கர்விங்கும் ரொம்ப சூப்பராக அழகாக வந்து நோசிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது லாபம் நட்டம் லாபம் நட்டம் லாபம் அப்படிங்கிற நிலையில ஒரு ஒத்தப்படையில இதோட ஸ்டேர்கேஸ் அமைஞ்சிருக்காங்க. சேஃப்டிக்காக ஒரு கேட் இருக்கு. இது நல்லா ஹெவியா மெட்டல் இருக்கு. நார்மலா லைட்டா போடுவாங்க, ஆனால் இதுல வந்து நல்லா ஹெவியா இருக்கு. அதுலயுமே கோல்டன் ஃபினிஷிங் கொடுத்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு இதோட சேஃப்டி டோர். அதுக்கப்புறம் உள்ள நுழையும் போது ஒரு கிளாஸியான மெயின் டோர் இருக்கு. மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக கர்விங் பண்ணி நல்லா ஹார்ட் வுட்ல ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. ஒரு லட்சுமி கடாட்சமா அமைஞ்சிருக்கு. நல்லா ஃப்ரேமே நல்லா ஹெவியா இருக்கு. ஸோ இதோட ஹேண்ட் ரைலும் ஆன்டிக் லுக்ல அழகா அமைஞ்சிருக்கு. இதை நுழைஞ்சு உள்ள வரும்போது நமக்கு ஒரு சூப்பரான ஒரு எலகண்டான ஹால் கிடைக்குது. ஹாலோட சைஸ் பத்தடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக கிழக்கு பக்கம் ஒரு விண்டோவும் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளோரிங் சொல்லி ஆகணும். நமக்கு அழகா வந்து நாலு அடிக்கு ரெண்டு அடியில ஒயிட் கலர்ல லைட்டா வந்து கிரே கலர்ல கிரெயின்ஸ் மாதிரி போட்டு நல்லா ஸ்பேசர் வச்சு கிரவுட் ஃபில் பண்ணி ரொம்ப சூப்பரா இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. அப்புறம் இந்த ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வந்து ஒரு டிவி யூனிட்டாகவும் இந்த ஹாலை பொறுத்த வரைக்கும் உள்ள கன்னி மூலையில இந்த பூஜா யூனிட் அமைஞ்சிருக்கும். இதுல அழகா வந்து சிஎன்சி கட்டிங்ல மணி மாதிரி பண்ணி அதில் கோபுரம் மாதிரி டிசைன் பண்ணி ரொம்ப சூப்பரா இதோட பூஜா யூனிட் அமைஞ்சிருக்கு. இதுல நம்ம ஒரு பெரிய கொத்து விளக்கு வைக்கிறதுக்கும் நம்ம ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த டிவி யூனிட் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து உடன்ல அப்படியே ஒரு உடன் டெக்ஸ்டர்ல இருந்து உள்ள அப்படியே மார்பனைட் ஃபினிஷ்ல அப்படியே ஸ்ட்ரிப்ஸ் இருக்கிற மாதிரி அழகா வந்து இதோட டிவி யூனிட்டும் பூஜா யூனிட்டும் அமைஞ்சிருக்கு. கீழேயும் நமக்கு வந்து ஸ்டோரேஜுக்காகவும் அந்த இடத்துல ஷோகேஸ் யூனிட்டும் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அப்புறம் ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஹிடன் லைட் யூஸ் பண்ணி அழகா வந்து ஒரு ட்ரெபிசாய்டல் ஷேப்ல வச்சு அதுல ஒயிட் கலர்ல ஸ்ட்ரிப்ஸ் வச்சு ரொம்ப சூப்பரா இதோட ஃபால் சீலிங் அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் வீட்டோட வீட்டு தாய்மாருக்கு முக்கியமான விஷயம் வந்து இந்த கிச்சன் தான். இந்த கிச்சன் அந்த வீட்டோட ஹைலைட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த கிச்சனோட சைஸ் நமக்கு பத்தடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டே வந்து இது யூ டைப்ல அமைஞ்சிருதா. இந்த யூ டைப்ல அமைஞ்சு இதை மாதிரி தனியா வந்து நீங்க வெஜிடபிள் ஷாப்ஸ் கட்டுறது கட் பண்றதா இருக்கட்டும், அப்புறம் ஒரு டைனிங் ஏரியா யூஸ் பண்றதா இருக்கட்டும், அதுக்கு இந்த யூ டைப்ல உள்ள நம்ம கிச்சன் கேபினட் வந்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல நமக்கு மேல லாஃப்ட்ல ஃபுல்லாமே நமக்கு வந்து அது ஃபுல்லாக நம்ம ஸ்டோரேஜ் யூனிட்டா வுட் ஒர்க் இருக்கு. அது ஒரு மார்பனைட் ஃபினிஷ் மாதிரி மேலே ஃபுல்லாமே நமக்கு மைக்கா ஒட்டி இருக்கு. வென்டிலேஷனுக்காக நமக்கு தெற்கு பக்கம் ஒரு விண்டோ இருக்கு. ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காக ஒரு பேசின் இருக்கு, பேரிவேர்ல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஸ்டோரேஜுக்காக நமக்கு அழகா வந்து கடப்பக்கால் போட்டு டிசைன் பண்ணி நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட் அமைஞ்சிருக்கு. அப்புறம் உள்ள வரும்போது இதோட ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு ரெண்டு அடியில ஆன்டி ஸ்கிட்டிங்ல அழகா வந்து ஒரு ஃப்ளோரிங் சூப்பராக அமைஞ்சிருக்கு. டைல்ஸ்ல தான் இருக்கு. பார்க்கறதுக்கே நல்லாவும் இருக்கு. நம்ம மிதிச்சு நம்ம போறதுக்கும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இதோட கீழே ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேலேயும் இந்த சைடு வந்து நமக்கு கடுகு டப்பா, மிளகு டப்பா, ஜீரக டப்பா வைக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வுட் ஒர்க் யூனிட் இருக்கு. அப்புறம் நம்ம மிக்சி, ஓவன் வைக்கிறதுக்கும் நம்ம பாயிண்ட் இருக்கு. இதுக்கப்புறம் இந்த டைல்ஸ் வந்து ஒயிட் கலர் காம்பினேஷன்ல அழகா குரூ கட் பண்ணி ரொம்ப சூப்பரா இதோட வா அதோட வால் டைல அமைஞ்சிருக்கு. இதுல இந்த ஹாலோட ஈசானிய மூலை கனெக்ட் பண்ணிட்டு இங்க நமக்கு சிங்க் அமைஞ்சிருக்கு, எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக விண்டோ இருக்கு, எக்ஸஸ் ஃபேஷனுக்கும் ப்ரொவிஷன் இருக்கு. அப்புறம் இங்க ஆர்ஓ யூனிட்டுக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க நீங்க வந்து டவல் ராடோ இல்லாட்டி இந்த இடத்துல இது எல்லாமே இந்த இடத்துல வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் கீழே மாடுலர் கிச்சன் அமைஞ்சிருக்கு. கீழே பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அப்படி த்ரீ not four கிரேட்ல நல்ல ஹெவியா இருக்கு இதோட எஸ்எஸ். இதுல நமக்கு கட்லரி யூனிட் இருக்கு. கீழே அப்படி ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. அப்புறம் இங்க ஃபுல்லாமே கீழே ஃபுல்லா நம்ம அகாமடேட் பண்ணதுக்காக நமக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டும் கீழே இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூப்பராக இதோட கிச்சன் அமைப்பு மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் அழகாக ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கும் பாயிண்ட் இருக்கு. நீங்கள் ஃப்ரிட்ஜ் இங்கே நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பத்தடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு மாடலர் டோர் வச்சு தான் உள்ள நம்ம நுழையிறோம். இதுல வென்டிலேஷனுக்காக, கிராஸ் வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ ப்ரொவிஷன்ஸ் இதுல இருக்கு. ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு, எல்லாமே பக்காவா இருக்கு. இதோட ஃப்ளோரிங்கும் நாலு அடிக்கு ரெண்டு அடியில கிளாஸ் ஃபினிஷ்ல இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. அதனால மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த வுட் ஒர்க்கு வந்து உள்ள கடப்பாக்கல், வெளியில வந்து இந்த மைக்கால டிசைன் பண்ணி அழகா இதோட வுட் ஒர்க் இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் இந்தியன் டைப்ல நமக்கு வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு ரெயின் ஷவர் வந்துருச்சு, வாட்டர் கிளாசட் யூனிட் இருக்கு, வாஷ் பேசின் யூனிட் இருக்கு. இது நமக்கு ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூமோட சைஸ் பதினோரு அடிக்கு ஒன்பது அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஒரு காம்பாக்டான ஒரு பெட்ரூம். இது வீட்டோட டிசைன் மேட்ச் ஆகிற மாதிரி மாடலர் டோர், அப்புறம் இந்த ஒன் சைடு ஃபுல்லாமே வேர்ட்ரோப் யூனிட், அப்புறம் மிரர் யூனிட், அதுக்கும் ஒரு அட்டாச் டாய்லெட், வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ. ஃப்ளோரிங் வந்து நாலு அடிக்கு ரெண்டு அடியில நமக்கு நல்லா வந்து கிளாஸ் ஃபினிஷ்ல ஒரு ஃப்ளோரிங் இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. இது இதுவும் நமக்கு வெஸ்டர்ன் டைப்ல நம்ம அமைஞ்சிருக்கு. அப்புறம் நம்ம வீட்டோட மாடி. இப்போ வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் உள்ள போறோம். இது சிமெண்ட் ஃப்ளோரிங் பண்ணி நமக்கு டெரகோட்டா அழகுல பெயிண்ட் பண்ணி அழகு சூப்பரா அமைஞ்சிருக்கு.
இப்போ இந்த வீட்டோட மேலே டெரஸ் தான் நிற்கிறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குடியிருப்புக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு. இங்கே நமக்கு இருந்து பார்க்கும்போது பக்கத்தில் கதிரேசமலை கோயில் இருக்குது, பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. டக்குன்னு இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது அறுபது மீட்டரே நமக்கு வந்து மினி பஸ் ஏறுற பாயிண்ட்டும் நமக்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாகவும் இந்த இடம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தோரு சென்டில் வடக்கு பார்த்து ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின இந்த வீட்டோட பட்ஜெட் ஐம்பத்தி மூணு லட்சம். ப்ரைஸ் கொஞ்சம் நெகோஷியபிள் தான், கண்டிப்பாக ஒர்த் டு பர்ச்சேஸ்.